மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நண்பர்களே, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம் என்ற இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நம் நினைவுக்கு வருகிறார் ஒருவர். இந்த காணொளியை பாருங்கள்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
இந்த காணொளியை பார்த்தவுடன் புலனங்களில் அடிக்கடி நாம் பார்க்கும் ஒரு நவீன எம்ஜிஆர் வயதான உழைக்கும் ஏழை பெண்மணிகளுக்கு கை நிறைய காசும் பரிசுகளும் தந்து சால்வையும் அணிவித்து அவரிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்று ஆனந்த கண்ணீர் வடிக்க வைப்பாரே, அவரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம்.
அவர் யார் என்பதை பற்றி அறியவே இந்த காணொளி.
மனம் மனம் அது கோவிலாகலாம்.
இவர் மும்பையைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டர், மனிதாபிமானத்தின் தூதர் என்று அழைக்கப்படுபவர், ambassador of humanity
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
Hussain Mansuri என்பது இவரது பெயர். இவரை பற்றி ஒரு அறிமுகம். ஹுசைன்மன்சூரி மும்பையில் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். சிறுவயதில் கடுமையான பொருளாதார சிரமங்களை சந்தித்தார். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திலும் சில உணவகங்களிலும் வேலை பார்த்த அனுபவம் இருக்கிறது அவருக்கு.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
ஆனால் புகைப்படக்கலை, கதை சொல்லல் போன்றவற்றில் அவருக்கு இருந்த ஆர்வத்தால் சமூக ஊடகங்களில் நலிந்தோர்க்கு செய்யும் தொண்டு பணியை பகிரும் திறன் அவரிடமிருந்து பளிச்சிட்டது.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்த போது எடுத்த உணர்ச்சிமிக்க காணொளிகள் சமூக ஊடகங்களில் லட்சக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்த்து அவர் மிகவும் பிரபலமாகிவிட்டார்.
துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
நடைபாதை கடை வைத்திருப்பவர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்ற தெருமக்களுக்கு உணவு, ஆடை மற்றும் அடிப்படை தேவைகள் வழங்குவது இவரின் அன்றாட அல்லது முக்கிய பணியாகும்.
வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம்.
கைவிடப்பட்ட தெருநாய்கள் மற்றும் விலங்குகள் மீதும் அக்கறை கொண்டவர்.
உருகி ஓடும் மெழுகை போலே ஒளியை வீசலாம்.
அவற்றை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் இவரது பணியின் ஒரு பகுதியாகும்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ஒரு காணொளியில் தெருவில் கிடந்த இந்து தெய்வப் படங்களை மரியாதையுடன் கடலில் மூழ்கடிக்கும் காட்சி ஒன்று இவரது மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக பெரும் வரவேற்பை உலகில் பெற்றது.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
அவர் சொல்கிறார், நான் செய்கிறதெல்லாம் மனிதராக இருப்பதற்கான கடமைதானே.
லலலலால. ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
மெயின் சிர்ஃப் இனனியா கா ஃபர்ஸ் அயா கர் ரஹா ஹூம் என்று கூறும் இவர் மதம், சாதி, இன பேதம் பாராது அனைவருக்கும் உதவி செய்கிறார்.
உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம்.
அவர் சொல்லும் இன்னொரு முக்கிய வாசகம், ஆசீர்வாதங்களை சம்பாதி, அதன் பிறகு நீயே மிகப்பெரிய செல்வந்தன் என்கிறார்.
யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம்.
இவர் முதிய ஏழை உழைக்கும் பெண்மணிகளை வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதை பெரும்பாலான காணொளிகளில் நாம் காணலாம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
பணம் சம்பாதிப்பதை விட மனிதனாக மற்றவர்களுக்கு உதவுவது வாழ்க்கையின் உண்மையான திருப்தி என்று அவர் நம்புகிறார்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
சிறிய உதவியும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கையுடன் செயல்படுகிறார். அவருடைய வாழ்க்கை சிரமங்களிலிருந்து எழுந்து தன்னுடைய நற்பணிகள் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களை மற்றவருக்கு உதவிடத் தூண்டும் மனிதர் என்ற பெயரை பெற்றிருக்கிறார்.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.
சமூக ஊடகங்களையும் மனித நேயத்தின் கருவியாக மாற்றியிருக்கிறார்.
வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
அவரது வாழ்க்கை பொதுமகனாக இருந்து மனிதாபிமானத்தின் பிரதிநிதியாக மாறிய ஒரு உணர்ச்சிகரமான கதை.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.
சிலர் இவர் செய்வது விளம்பரம் என்கிறார்கள்.
வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
இத்தகைய காணொளிகள் தனிமனித துதி என்கிறார்கள்.
துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம்.
அப்படியென்றால் கடையேழு வள்ளல்களும் கர்ணன் போன்ற கொடையாளிகளும் கொடுத்து சிவந்த எம்ஜிஆர் போன்றவர்களும் செய்ததை இப்படி கொச்சைப்படுத்தலாமா?
குணம் குணம் அது கோவிலாகலாம்.
இவரை பார்த்து இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிரும் நற்பணி நடந்து கொண்டிருக்கிறது.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
கொடுக்க மனம் இல்லாதவர்கள் பேச்சை குப்பையில் போடுவோம்.
வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம்.
முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி மகிழ்வோம். என்ன நண்பர்களே, இந்த இனிய நினைவுடன் இதை நிறைவு செய்கிறேன்.
உறுதியோடு மெழுகை போலே ஒளியை வீசலாம்.
இன்னொரு நாள் இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
நட்புடன் நாகராஜன்.
மனிதன் என்பவன்.
வணக்கம்.